ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் வந்து நகை சீட்டு போட்டதாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 2 சீட்டு போட்டதாக போட்டிருந்தேன். ஒரு சீட்டு 5000, அப்படி 10,000. அது வந்து நம்ம ஃபுல்லாக கட்டி இப்போ வந்து நகை எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாளைக்கு நகை எடுத்துகிட்டு வந்தோம். என்ன நகை எடுத்துகிட்டு வந்தோம், எவ்வளவு எடுத்தோம்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் கடைக்கு போனப்போ வந்து காப்பு வாங்குகிற ஐடியாவில் தான் போனோம். காப்பு தான் வாங்கணும்னு போனோம். போயிட்டு வரும்போது நெக்லஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். எப்படின்னா, பாப்பா வந்து நிறைய டைம் நெக்லஸ் வாங்கி கேட்டிருக்கா. ஆனால் அவள் சின்ன பிள்ளை தான், அவளுக்கு இப்போ போட வேணாம். நம்ம வாங்கி கேட்டிருக்கா ஒவ்வொரு டைமும். ஆனால் அப்போல்லாம் வாங்க முடியல. இந்த டைம் வந்து சீட்டு போட்டனால காப்பு தான் ஃபஸ்ட்டு போய் பார்த்தோம். 3 மாடலில் காட்டினாங்க. எங்களுக்கு வந்து எதுவும் பிடிக்கல. அடுத்து வந்து நெக்லஸ் சும்மா பார்த்தோம். பார்த்தப்போ வந்து அங்கே கடையில் ஒர்க் பண்ணுறவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து சீட்டு போட்டனால நெக்லஸ் வாங்குறது தான் நல்லது அப்படின்னாங்க. அதனால சரின்னு நெக்லஸே பார்த்துட்டோம். நெக்லஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நெக்லஸ் வாங்கின அன்னைக்கு 1 கிராம் தங்கம் வந்து 9,070 ரூபாய்க்கு விற்றுருக்கு. நம்ம வாங்கின நெக்லஸோட வெயிட் வந்து 12 கிராம் 830 மில்லி இருக்குது. நம்ம வந்து சீட்டு கட்டினது மொத்தம் 1,10,000 கட்டியிருக்கோம். இன்றைக்கி வாங்கின நெக்லஸ் வந்து 1,33,823 ரூபா வந்திருக்கு. நம்ம சீட்டு போட்டனால 15% வந்து தள்ளுபடி வரும். சேதாரம் அது வந்து 16,738 ரூபா நமக்கு இதில் மைனஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து மைனஸ் பண்ணால் 1,17,084 ரூபா வருது. அதுக்கு கூட ஜிஎஸ்டி ஆட் பண்ணால் 1,20,597 ரூபா வருது. இதிலிருந்து நம்ம கிஃப்ட்டு வந்து இந்த டைம் வாங்கலை. போன டைம் நான் கிஃப்ட் வாங்கினதா வீடியோ காட்டியிருந்தேன் வீடியோவில். இந்த டைமும் அதே போல் 2 சீட்டு போட்டிருக்கு. கிஃப்ட்டு வந்து நாங்கள் வாங்கலை. கிஃப்ட்டு வாங்காதனால இதில் வந்து கிஃப்ட் அமௌண்ட் வந்து 2,000 ரூபா இதில் மைனஸ் பண்ணாங்க. மைனஸ் பண்ணி பேலன்ஸ் வந்து 8,595 ரூபா நம்ம கையிலேருந்து பே பண்ணியிருக்கோம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் சீட்டு போட்டிருக்கோம். ஆனால் வந்து நமக்கு லாபம். நம்ம வந்து கையில் பைசா கொண்டு போய் நகை எடுக்கிறத விட இது சீட்டு போட்டால் வந்து நமக்கு சேதாரம் வந்து கம்மியாகுது. இதில் வந்து இன்றைக்கி 16,738 ரூபா நமக்கு வந்து கம்மியாச்சு. நீங்களும் சீட்டு போட்டு பாருங்கள். சீட்டு போட்டால் நமக்கு லாபம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கட்டினா போதும். 1000 2000 நம்மளால் எவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியுமோ அந்தளவு கட்டினா போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.